ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம், ரொம்ப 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 பிடிச்ச ஒன்று செய்ய போகிறோம். எனக்கு ரொம்ப பிடிக்கும், அதை தான் இன்றைக்கி செய்ய போகிறோம். மாங்காய் சீசன் வந்தால் இதை வாரத்தில் ஒரு டைம் செய்யாமல் இருக்கவே மாட்டேன், கண்டிப்பாக செஞ்சுருவேன். எனக்கு மாங்காய்னா அவ்வளோ பிடிக்கும். இன்றைக்கி வந்து இந்த ஒரு மாங்காய் வச்சு ஒரு ரெசிபி செய்ய போகிறோம். இந்த மூணு மாங்காய் யார் கொடுத்தான்னா ஒரு அக்கா தான் கொடுத்தாங்க. அவங்க வீட்டில் மரம் இருக்குது, அவங்க தான் கொடுத்தாங்க. பக்கத்து வீட்டு அக்கா தான் கொடுத்தாங்க. அவங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும், நல்லா பேசுவாங்க. அவங்க தான் கொண்டு கொடுத்தாங்க. மாங்காய் எனக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொன்னனால அவங்க கொண்டாந்து அடி கொடுப்பாங்க. சீசன் வரமெல்லாம் எனக்கு மாங்காய் கொடுத்துருவாங்க. இப்போது இந்த மாங்காய் வச்சு ஒரே ஒரு மாங்காய் வச்சு நான் ரெசிபி செய்ய போகிறேன். வேறு யாரும் சாப்பிட மாட்டாங்க, எனக்கு மட்டும் செய்ய போகிறேன். நம்ம பிடிச்சதை நம்ம செஞ்சு சாப்பிட்ணும்ல, அது மட்டும் தான். யாரையும் மற்றவங்களாம் நான் யோசிக்க மாட்டேன், எனக்கு மட்டும் நான் சமைச்சு சாப்பிட்டுக்குவேன், அவ்வளோதான். எனக்கு வந்து ஒரே மாங்காய் நல்லா கட் பண்ணி வச்சுருக்கேன். தேவையான பொருள் கருவேப்பிலை, வரமிளகாய், மிளகாத்தூள் கூட சேர்த்துக்கலாம். எனக்கு வரமிளகாய் மட்டும் கொஞ்சம் நிறையா சேர்த்துருக்கேன். வரமிளகாய் மட்டும் போதும்னு சொல்லிட்டு வரமிளகாய் வச்சுருக்கேன். சின்னதாக ஒரு கடாயை வச்சு கடாய் சூடாகணுன்னா எண்ணெய் சேர்த்துக்கலாம். இது வந்து தண்ணியெலாம் சேர்க்க தேவை கிடையாது, எண்ணெயிலே நல்லா வெந்துடும் மாங்காய். கொஞ்சம் பிஞ்சு மாங்காய் தான் இது, ரொம்ப முத்தின மாங்காய் கிடையாது, பிஞ்சு மாங்காய்னால சீக்கிரம் வெந்துடும். எண்ணெய் நல்லா சூடானோடனே கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரியட்டும். அப்புறம் வரமிளகாய் சேர்த்துக்கலாம். ஒரு மூணு வரமிளகாய் வந்து கிள்ளி வச்சுருக்கேன். இந்த மூணு வரமிளகாய் சேர்த்து இதுக்கு காரத்துக்கு இந்த ம வரமிளகாய் தான். நம்ம மிளகாத்தூள் எப்போல்லாம் நான் சேர்ப்பேன், இந்த டைம் நான் அந்த மிளகாத்தூள் சேர்க்கல, சும்மா அந்த வரமிளகாய் காரமே போதும்னு சொல்லிட்டு வரமிளகாய் மட்டும் சேர்த்துருக்கேன். வரமிளகாய் நல்லா பொரிஞ்சோடனே கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். நம்ம பக்கத்துலேயே கருவேப்பிலை சேர்க்கும்போது கொஞ்சம் தூரமே நிற்கணும், ஏன்னா கையில் தெரிச்சு நிறைய டைம் நான் அனுபவம் இருக்குது. கருவேப்பிலை சேர்க்கும்போது அந்த காயெல்லாம் சேர்க்கும்போது நிறைய டைம் நான் சூடு வாங்கியிருக்கேன். இப்போ வந்து மாங்காய் சேர்த்துக்கலாம். மாங்காய் சேர்த்தோன்னே தெரிச்சிச்சு பாருங்க, கையில் சுட்டுருச்சு. கொஞ்சம் தள்ளியே நின்றுக்குங்க. கொஞ்சம் சேர்த்தும் போது நான் தள்ளியே தான் நின்றுட்டேன். இப்போ வந்து ஒரு மாங்காய் மட்டும் தான் சேர்த்துருக்கேன், ஏன்னா கொஞ்சம் பிஞ்சு மாங்காய் தான். அதெல்லாம் மற்றதெல்லாம் குழம்புல போடலாம். சாம்பாரில் புளிக்குழம்புலாம் போட்டால் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். மீன் குழம்பு போட்டால் இன்னும் பக்காவாக இருக்கும். ஆனால் மீன் குழம்பு வைக்க முடியாதே, அதுக்குள்ளே நம்ம மாங்காய் முடிஞ்சிடும், தின்றுவோம். அந்த மூணு மாங்காயையும் மீன் குழம்பு நம்ம கோயிலுக்கெலாம் போயிட்டு வரதே சாப்பிட்டு முடிச்சிடலாம். அப்புறம் மாங்காய் சீசனே ஆரம்பிச்சிடும். இப்போ வந்து மாங்காய் சேர்த்து நல்லா கிண்டி விட்டுடலாம். இந்த எண்ணெயிலே நல்லா வெந்துடும். இது கொஞ்சம் பிஞ்சு மாங்காய் தான், இது முத்துன மாங்காய்லாம் கிடையாது, பிஞ்சு மாங்காய் தான். இங்கே வந்து எப்படி தெரியுமா தருவாங்க, நம்ம பிடிக்கும்னு சொன்னால் தருவாங்க. ஆனால் இவங்களாம் இது மட்டும் செஞ்சுலாம் சாப்பிட, பச்சையாக தான் சாப்பிடுவாங்க, ப பழுக்க வச்சு தான் சாப்பிடுவாங்க. நம்மளை மட்டும் குழம்புலாம் போடவே மாட்டாங்க. மீன் குழம்புல இது மாதிரிலாம் இப்போ நம்ம போடுவோம்ல, அது மாதிரி இங்கே குழம்புலே போட மாட்டாங்க. சாப்பிட்றது மட்டும்தான், சும்மா பச்சையாக சாப்பிடுவாங்க. மிளகாத்தூள் அதெல்லாம் வச்சு சாப்பிடுவாங்க, அவ்வளோதான். இப்போ வந்து மூடி போட்டு மூடியிருந்தேன் பாருங்கள், கொஞ்சம் வெந்திருக்கு பாருங்கள். அரை வேக்காடு நல்லா வெந்துருச்சு. அரை வேக்காடுன்னு சொல்ல முடியாது, ஒரு முக்கால் பதத்துக்கு வெந்திருக்கு. கால்வாசி சாரி கால்வாசி வெந்திருக்கு. நல்லா கிண்டி விட்டு தரை திருப்பியும் மூடி போட்டு மூடி, தண்ணி நம்ம சேர்க்க தேவை கிடையாது.
இந்த ஹீட்லேயே நல்லா வெந்துடும். ஏன்னா பிஞ்சு மாங்காய்னால நல்லா ஹீட்லேயே வெந்துடும். அந்த எண்ணெயிலேயே நல்லா வெந்துடும். நம்ம எதுவுமே சேர்க்க தேவை கிடையாது. அந்த ஊறுகாய் போட்டாலும் அது ஒரே நாளில் ரெண்டே நாளில் காலி பண்ணிட்டேன். அதே மாதிரி தான் அந்த மாங்காய் ஒரே நாளில் காலி பண்ணிடுவேன் நான். எனக்கு பிடிச்சதான் செஞ்சு சாப்பிட்டுக்குவேன். யார் யார் சாப்பிட்றாங்க சாப்பிடல அது யோசிக்க மாட்டேன். எனக்கு பிடிச்சதை செஞ்சு சாப்பிட்றேன். அப்போலேருந்தே அப்படி தான். எங்கள் வீட்டிலேருந்தே அப்படி தான். எங்கள் அம்மா எனக்கு பிடிச்சதை செஞ்சு சாப்பிட்டுக்க சொல்லுவாங்க. அது மாதிரி எனக்கு பிடிச்சதை செஞ்சு தருவாங்க அம்மாலாம். அது மாதிரி இப்போ எனக்கு அது பழகிருச்சு. அப்படியே இருந்து இப்போயும் பழகிருச்சு. யார் சாப்பிட்றாங்க சாப்பிடல, நம்ம சாப்பிட்றோம்னா நம்ம செஞ்சு சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தோணிடும். இங்கே பாருங்கள், மாங்காய் குழஞ்சிருச்சு பாருங்கள். கொஞ்ச நேரத்துலேயே நல்லா வெந்துருச்சு. ஏன்னா அது வந்து பிஞ்சு மாங்காய் தானே. பாருங்கள், நல்லா குழஞ்சிருச்சு. கொஞ்சம் ரெண்டு நிமிஷம் நான் பார்க்காம விட்டுட்டேன், கொஞ்சம் குழஞ்சிருச்சு. இப்போ வந்து சுகர் சேர்க்கணும். சர்க்கரை இனிப்புக்கு புளிப்பு எல்லாம் இருக்கும், காரம் இருக்கும். இப்போ இனிப்பு சேர்க்கணும்ல, நம்ம எவ்வளோ இனிப்பு தேவையோ அந்தளவுக்கு நம்ம இனிப்பு சேர்க்கலாம். இது வந்து நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். நாட்டு சர்க்கரை என்கிட்ட இல்லாதனால வெல்லமும் என்கிட்ட இல்லை, கருப்பட்டி மட்டும் தான் இருந்துச்சு. கருப்பட்டி உடைக்கிறது லேட்டாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து சர்க்கரையும் சேர்த்துட்டேன். எப்போதும் நார்மலாக உள்ள சர்க்கரையும் நான் சேர்த்துட்டேன். கொஞ்சமாக ஒரு சிட்டிக்கை வந்து உப்பு சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்து நல்லா கிண்டி விட்டுக்கலாம். இது வந்து உண்மையிலேயே செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வந்து எதுக்குமே சாப்பாடில் தொட்டுக்கிட்டு சாப்பிட தேவையே கிடையாது. பச்சையாகவே அப்படியே அதை நான் செஞ்சு உடனே சாப்பிட்டுடலாம். நான் அப்படி தான் சும்மா எங்கேயாவது ஃப்ரீயாக இருக்கும்போதெல்லாம் இந்த மாங்காய் எடுத்து எடுத்து சாப்பிட்டே இருப்பேன். எனக்கு அது ரொம்ப பிடிக்கும். நல்லா அந்த சர்க்கரையெல்லாம் கரையட்டும். கொஞ்சம் நேரம் அப்படியே விட்ருங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே விட்ருங்க. சர்க்கரை கரைஞ்சி நல்லா அந்த மாங்காவோட ஒட்டி செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். புளிப்பு, காரம், இனிப்பு எல்லாம் சேர்த்த சேர்ந்து சூப்பராக இருக்கும். ரெண்டு நிமிஷம் மட்டும் மூடி போட்டு மூடிடலாம். செம்மையான மாங்காய் மாங்காய் ஊறுகான்னு கூட சொல்லலாம், எது வேணாலும் சொல்லிக்கலாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் உண்மையிலேயே. மாங்காய் பச்சடின்னு கூட சொல்லலாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களே ட்ரை பண்ணி பாருங்க, உங்களுக்கு பிடிக்கும். என்னன்னா மாங்காய் வந்து ரொம்ப பிஞ்சு மாங்காய் தான் குழஞ்சி போயிட்டு. இதே கொஞ்சம் முத்தின மாங்காய், பெரிய மாங்காய், தேறின மாங்காய் வந்தால் நல்லா இனிப்பாக நல்லாயிருக்கும். இதே பிஞ்சு மாங்காய்னால கொஞ்சம் துவர்ப்பு இருந்துச்சு அந்த மாங்காவில். மற்றபடி எல்லாமே நல்லா இருந்துச்சு. துவர்ப்பு கொஞ்சமாக இருந்துச்சு. நான் சாப்பிட்டு பார்க்கையில துவர்ப்பு கொஞ்சம் கண்ணு கொஞ்சமாக இருந்துச்சு. இதெல்லாம் கொஞ்சம் இதில் பவு வேறு குண்டி கிண்ணத்துக்கு மாற்றிடலாம் பாருங்கள். செம்மையான மாங்காய் ஊறுகாய் பச்சடி எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாமே இனிப்பு, புளிப்பு, காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கும். ஆனால் என்ன பிஞ்சு மாங்காய்லாம் கொஞ்சம் துவர்ப்பு துவர்ப்பாக இருந்துச்சு. இந்த வீடியோ பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி இதே போல் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.